நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
கிட்டத்தட்ட வந்துண்ணே எங்களுடைய தொலைக்காட்சியில் தெரியுது என்னென்னா, உலகம் முழுவதும் இருக்காங்கண்ணே, உலகம் முழுவதும் பறந்துருக்காங்க.
இருக்காங்க உலகம் முழுவதும்
தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்க அங்கெல்லாம் நகரத்தார் இருக்காங்க.
நகரத்தார். நகரத்தார் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்கள வச்சு தான் நம்ம தமிழர்கள் அப்படியே சொல்லலாம்.
சரி,
ஆனால் பெண்களுக்கு தான் இதில் முக்கியத்துவம். ஒரு ஆட்சிக்கு யார் ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் அதுதான் செட்டியார் அப்படின்னு நம்மளை கணக்கு வச்சுருக்கா. வேறு யாருக்கு செட்டியாருக்கே வேறு ஜாதி அம்மாவோடு சேர்ந்து பிறந்தா அதுக்கு பேர் நகரத்தார் இல்லை, ஆட்சி இல்லை, செட்டியார் இல்லை. அவங்கள நம்ம சுருக்கமாக சொன்னால் ரெண்டாம் நம்பர்னு சொல்லுவோம், விளக்கமாக சொன்னால் வந்து கலப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய இதுக்கு ஆட்சிக்கு தான் முதல் தரம். ஆட்சி தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றினா.
அப்போ வந்து
செட்டியார் வந்து வெளிநாடு போய் சம்பாதிச்சாலும் இந்த கட்டுச்செட்டாக இந்த குடும்பத்தை நடத்தி காண்பித்து வெற்றி பெற்றதில் ஆட்சிகளுடைய பங்கு ஒரு ஐம்பதுன்னா அவங்களுக்கு அறுபது தான். அதனால் ஈக்குவல்னு சொல்ல முடியாது. நகரத்தாருடைய வரலாறுல ஆட்சிகள் பங்கு அதிகம். ஆட்சிகள் தான் சைவம், ஆட்சிகள் தான் நமக்கு ப பெண் கொடுத்ததில் வேறு ஒரு இனத்தார் நமக்கு பெண் கொடுத்தா அவங்க தான் ஆட்சிகள். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். ஆட்சிகளுக்கு தான் நான் முன்னுரிமை கொடுப்போம்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan, Kodambakkam, Chennai.
Nattukottai Nagarathar இணைய வழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். பொது பொதுவாக நமது நகரத்தாருக்கென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகைகள் அச்சு ஊடகமாக இருக்கட்டும், காட்சி ஊடகமாக இருக்கட்டும், இந்த அச்சு ஊடகத்தில் மிகவும் மூத்த பத்திரிகையாளர், நம் நகரத்தார் உலகம் தமிழ் கூறும் நல்லுலகம் அறிந்த நகரத்தார் மலர் இளங்கோவன் அவர்கள்.
இனிய வணக்கம்.
பொதுவாக இந்த ஊடகங்களுடைய பணி என்பது வெறுமனமே மாதம் ஒரு புத்தகத்தை போட்டோம், அது ஒரு சர்க்குலேஷன் சென்றது, அதில் ஒரு பெயர் கிடைத்தது, நடத்தினோம் என்பது மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கு இந்த புத்தகத்தை, இந்த ஊடகத்தை படிப்பதனால் அதை படித்து அதில் கூற கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களை ஏற்று சமூக மாற்றத்தை உண்டு செய்ய வேண்டும் என்கிற ஒரு முனைப்பில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மற்ற தொழில் புரிந்தாலும் ஒரு தனிப்பட்ட ஆர்வத்தின் காரணமாக நகரத்தார் மலரை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவர் தொடர்ந்து மாநாடுகள் பல மாநாடுகள் நடத்தி இருக்கின்றார்கள். நம் சமூக முன்னேற்றத்திற்காக பல்வேறு விஷயங்கள் அந்த மாநாட்டில் பேசப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது நகரத்தார் மகளிர் மாநாடு சென்னையில் நடக்க இருக்கிறது. அது விஷயமாக நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். அண்ணே வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அண்ணே, நீங்கள் இப்போ நடத்த போகிற மாநாடு எத்தனாவது மாநாடு?
சென்னையில் நாங்கள் வந்த பிறகு இப்பொழுது பதிமூணு ஆண்டுகளாக இங்கு வசிக்கிறோம். அதற்கு முன்னாடி மதுரை வந்த பிறகு மூன்றாவது மாநாடு. முதல் இரண்டு மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் மாதம் நடைபெற்றது. அப்பொழுது நல்ல சிறப்பாக நடைபெற்றது. நிறைய பேர் பங்கு கொண்டார்கள். நிறைய பயனான கருத்துகள், முத்தமிழ் அரங்கம் போல நாடகம், இசை, இலக்கியம் எல்லாம் இருந்தது. வந்தவர்களுக்கும் பயனாக இருந்தது. வந்தவர்கள் இரண்டு நாளும் தங்கி உணவருந்தி எல்லா சௌகரியங்களும் பண்ணி கொடுத்தோம். நாங்கள் மட்டும் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.
ம்
இங்கு உள்ள எல்லா நகரத்தார்களும் எல்லா சங்கங்களும் கிட்டத்தட்ட சென்னையில் நாற்பத்தஞ்சு நகரத்தார் சங்கம் இருக்குது. ஒரு மட்டும் சென்னையில் மட்டும் ஒன்று இந்தூர் சங்கமாக இருக்கும், குரோம்பேட்டை சங்கம், பல்லாவரம் சங்கம், இல்லைன்னா ஊர் சங்கமாக இருக்கும், கோட்டையூர் சங்கம், பள்ளத்தூர் சங்கம் அப்படி இருக்கும், கோணாவட்டு சங்கம் அப்படி இருக்கும், வளையப்பட்டி சங்கம்.
சென்னையில் மட்டும் சென்னையில் மட்டும் ம் ம் ம்
இந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்தா நாற்பத்தஞ்சு சங்கம் இருக்குது. நாற்பத்தஞ்சு சங்கமும் நமக்கு ஆதரவு தான். அதில் யாரும் வேணும் வேண்டாங்கிறவங்களே கிடையாது. எல்லாரும் ஈடுபாடோடு வருவாங்க, கலந்துக்குவாங்க, பணி செய்வார்கள், பொறுப்பாக இருப்பார்கள். மிகவும் உபயோகமாக இருந்தது. அதில் பெண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ளலாம். பேசுவதற்கு பார்வையாளராக இருபாலரும் கலந்து கொள்ளலாம்.
ம்
இருபாலரும் திரளாக கலந்து கொண்டு இரண்டு நாளும் அசையாமல் இருந்து அனுபவித்தார்கள் என்றால் மிகையாகாது. இந்த மாதிரி மாநாடு இப்போ நகரத்தார் நிறைய ஊரில் நிறைய இடத்துல நகர்த்தி இருந்தாலும் இதுதான் சிறப்புக்குரியது என்பது என்னுடைய கருத்து, பலருடைய கருத்தும் கூட. இதை பற்றி ஒரு அறிமுக உரையாக இன்று நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி எடுத்து அன்னை முதல் முதலாக உங்கள் ப எங்களுடைய டிவியில் வெளியிடுகிறோம் என்று சொன்னார்கள். எனக்கும் பெருமையாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. இது தெரியப்படுத்த வேண்டிய நேரமாக இருந்தது. நானும் ஒத்துக்கொண்டேன் என்று எடுத்திருக்கிறோம். இப்பொழுது மூன்றாவது நகரத்தார் மகளிர் மாநாடு வருகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு சனி ஞாயிறு எக்மோரில் உள்ள ராஜா முத்தையா ஹாலில் நடைபெற இருக்கிறது. இதற்கு திரு ஐயப்பன் அவர்கள் நமக்கு இடம் இடம் தந்து உதவியுள்ளார்கள். இன்னும் பல பேர் உதவுகிறார்கள். உணவுக்காக உதவுகிறார்கள், பேச்சுக்காக உதவுகிறார்கள், பரிசுக்காக உதவுகிறார்கள். எல்லோருடையும் ஒன்று சேர்த்து இணைத்து நடத்துவது தான் நகரத்தார் மகளுடைய வேலையை தவிர நகரத்தார் மகளிர் ஒன்றாக இருந்து இதை இவ்வளவு பெரிய வெற்றியாக நடத்த முடியாது என்பது எல்லோரும் அறிந்ததே. பார்த்தவர்கள் கேட்டவர்கள் பயன்படும் வண்ணம் இதை இதை விட்டு இந்த மாநாடு இரண்டு நாள் முடிந்ததும் பயனாக இருந்தது, உபயோகமாக இருந்தது என்று சொல்ல வேண்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். இது நாம் தீர்மானம் போடவில்லை என்றாலும் தீர்மானத்துக்குரிய தகுதியான மேட்டர்களை நாம் பேச வேண்டும். நம்முடைய கருத்துகள் நம் சமுதாயத்தில் உள்ள ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் உறுப்பினர்களுக்கும் போய் சேர வேண்டும். புள்ளி கணக்கில் சொன்னால் நாற்பதாயிரம் புள்ளி என்பார்கள். கிட்டத்தட்ட தினந்தோறும் ரெண்டாயிரம் பேர் ஈஸியாக கலந்து கொள்வார்கள் என்பது எங்கள் அனைவருடைய கருத்து. இந்த மாநாட்டில் வில்லுப்பாட்டு முதற்கொண்டு இருக்கிறது, ஆட்சிகளுடைய சமையல் கலை இருக்கிறது, குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகள் இருக்கிறது, தனிச்சொற்பொழிவு இருக்கிறது, பட்டிமன்றம், கவியரங்கம், அப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு நிகழ்ச்சி, ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இடம் தந்தவர்களுக்கும் நமக்கும் நகரத்தாருக்கும் பயன்படும் வண்ணம் நடத்துகிறோம். இது ஒரு சேவை மனப்பான்மையோடு, லாப நோக்கில்லை, சேவை மனப்பான்மையோடு தொடங்கி சேவை மனப்பான்மையோடு முடிப்போம். இதுபோல தான் ஏற்கனவே முடித்திருக்கிறோம். அதே பாணியில் இப்போ இவங்க வந்து டிவி எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்மளும் ஒன்று கொடுக்குறல, அவங்களும் நமக்கு தரதில்லை. இப்படி ஒவ்வொருத்தரும் அவரவருடைய ஆர்வத்தை காட்டி அது இந்த மாநாட்டை நடத்துகிறோம். நகரத்தார் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு வர வேண்டியது டிசம்பர் இருபது பதினேழு பதினெட்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சனி ஞாயிறு காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இரண்டு நாளும் நடைபெறும். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் double nine four zero four double five two five four நம்பருக்கு தொலைபேசிக்கு பேசி தெரிந்து கொள்ளலாம் என்ன அப்படி என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த சிற்ற உரையாடலை உங்களிடம் பங்கிட்டு கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அண்ணா மகிழ்ச்சி. ஒரு விஷயம், இப்போ இது மூணாவது மகளிர் மாநாடு.
மா
முதல் மாநாடு எந்த வருஷம் நடத்துனீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர்.
ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர். இப்போ வந்து நீங்கள் ஏதாவது என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் மாநாடு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இரண்டாவது மாநாடு.
சரி,
அப்புறம் இந்த கொரோனா இடைவெளியால் தொழிலெலாம் சுமாராக போனதுனால நம்ம யாரையும் போய் பார்த்து கேட்டு நடத்தலை. போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் கொஞ்சம் பயமாக இருந்தது. இப்போ அதனால் இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு டிசம்பர் பதினொன்று.
ரெண்டு இருபத்தி அது சரி என்ன, அது என்ன ஆட்சிகளுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக மகளிர் மாநாடு, அதோட காரணம் என்ன?
அது நீ அது நீங்களும் கேட்கணும், நானும் சொல்லுவேன். இது தாய் வழி சமுதாயம் என்பதை நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன்.
தாய்வழி சமுதாயத்தை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
கொஞ்சம் சின்ன குறு குறு குறிப்பாக சொல்லுவேன். ஒவ்வொருத்தரும் அதை பற்றி விளக்கமாக ப டாக்டரேட் வாங்கின அளவுக்கு இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி படித்து வைத்தவெல்லாம் இருக்கிறார்கள். தாய் நம்ம கேரளாவில் தாய் வழி சமுதாயம், தமிழ்நாட்டில் நம்ம நகரத்தார் மட்டும்தான் தாய் வழி சமுதாயம். நகரத்தார் இனிஷியல் போட்டுக்கொள்வதில்லை, நகரத்தார் பெண்கள் இனிஷியல் போட்டுக்கொள்வதில்லை, நகரத்தார் தான் போட்டுக்கொள்வார்கள். கானா ஆனா மூணா ஆனா கானான்னு எல்லா விலாசமும் நகரத்தார் ஆண்களை சேர்ந்தது. பெண்கள் பெண்கள் வந்து விலாசம் போடுவதில்லை. ஆனால் பெண்களுக்கு தான் இதில் முக்கியத்துவம். ஒரு ஆட்சிக்கு யார் ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் அதுதான் செட்டிய வீடு அப்படின்னு நம்மளை கணக்கு வச்சுருக்கா. வேறு யாருக்கு செட்டியாருக்கே வேறு ஜாதி அம்மாவோடு சேர்ந்து பிறந்தா அதுக்கு பேர் நகரத்தார் இல்லை, ஆட்சி இல்லை, செட்டியார் இல்லை. அவர்களை நம்ம சுருக்கமாக சொன்னால் ரெண்டாம் நம்பர்னு சொல்லுவோம், விளக்கமாக சொன்னால் வந்து கலப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய இதுக்கு ஆட்சிக்கு தான் முதல் தரம். ஆட்சி தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றினா.
அப்போ வந்து
செட்டியார் வந்து வெளிநாடு போய் சம்பாதிச்சாலும் இந்த கட்டுச்செட்டாக இந்த குடும்பத்தை நடத்தி காண்பித்து வெற்றி பெற்றதில் ஆட்சிகளுடைய பங்கு ஒரு ஐம்பதுன்னா அவங்களுக்கு அறுபது தான். அதனால் ஈக்குவல்னு சொல்ல முடியாது. நகரத்தாருடைய வரலாறுல ஆட்சிகள் பங்கு அதிகம். ஆட்சிகள் தான் சைவம், ஆட்சிகள் தான் நமக்கு ப பெண் கொடுத்ததில் வேறு ஒரு இனத்தார் நமக்கு பெண் கொடுத்த அவங்க தான் ஆட்சிகள். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். ஆட்சிகளுக்கு தான் நாம் முன்னுரிமை கொடுப்போம். சொல்லுங்கள்.
ஆனால் இப்போ வந்து பெண்வழி சமுதாயங்கிறதுனால தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாநாடு நம்ம ம்
கொடுக்கணும். ஆமாம், பெண் அதான் அவங்கனால தான் நம்ம இதை நேர் சீர் பண்ண முடியும், இது திருத்த முடியும். இந்த காலத்துக்கு இந்த மாதிரி அவங்க மாறிக்குவார்கள், நம்ம பிள்ளைகளை வளர்ப்பார்கள். அந்த வளர்ப்பில் தான் இருக்கிறது இந்த குடும்பம், சமுதாயம் என்பதால் தான் ஆட்சிகளிடம் இந்த கருத்துகள் ஊன வேண்டும், அதை செட்டியார்கள் ஆமோதிக்க வேண்டும் என்று பார்வையாளராக இருவரையும் அனுமதிக்கிறோம்.
ம்
பேசுவது ஏ டு இசட் பெண்கள் தான்.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு புதுமையான ஒரு தகவல். ஏற்கனவே நம்ம சேனலில் நீங்கள் தாய்வழி சமுதாயம்னு பேசியிருக்கீங்க.
பேசியிருக்கோம் ரொம்ப நாள்.
தாய்வழி சமுதாயம் அப்படிங்கன்னா பெண்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு அந்த குடும்பத்தினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே அமையும். அதை வைத்து முழுக்க முழுக்க நடப்பது தாய்வழி சமுதாயம்.
தாய் வழி சமுதாயம்.
ஆனால் இப்போ நீங்கள் நடத்தின மாநாடுல இந்த சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம், ரெண்டு மாநாடு நீங்கள் பண்ணியிருக்கீங்க, சொசைட்டியில் எந்த அளவுக்கு அது ஒரு சேஞ்சை கொடுத்துருக்கு?
ஒவ்வொரு மாநாட்டிலும் நூறு பேர் பங்கு கொண்டு பேசியிருக்கிறார்கள், நாடகம் நடத்தியிருக்கிறார்கள், கவியரங்கத்தில் பேசியிருக்கிறார்கள், தாலாட்டு பாடியிருக்கிறார்கள். அதில் ஐம்பது பேர் புதுமையானவர்களாக இருப்பார்கள், பழைய ஆள்கள். அதே மாதிரி ரெண்டாவது மாநாட்டிலையும் நூறு பேர்னால் ஐம்பது பேர். ஆக ஒரு நூறு பேர் புதுமையான இளமையான பேச்சாளர்களை தயார் பண்ணியிருக்கிறோம். நல்ல கருத்துக்களை ஒரு ஆணித்தரமாக சொல்கிறார்கள். இந்த மாநாட்டிலும் பழைய ஆளுகளில் ஒரு முப்பது பர்சன்ட் தான், எழுபது பர்சன்ட் புது ஆளுகளை போடுறோம். பேச விரும்புபவர்களெல்லாம் தொடர்பு கொள்ளலாம், அவர்களுக்கு பேச வாய்ப்பளிப்போம். இன்னும் பல்வேறு நல்ல திட்டங்களுக்கு வைத்திருக்கிறோம். முதியோர்கள் வேணுமா வேண்டாமா என்பதெல்லாம் அன்று பேசி முடிவு செய்யலாம். வேறு வழி இல்லாமல் செய்ய வேண்டியிருக்கிறது. இது மாதிரி சில சீர்திருத்த கருத்துக்கள் பழமையை ம மறுக்காமல், பழமைக்கு பாதகம் இல்லாமல் சீர்திருத்த கருத்துக்களை நாம் கொண்டு வர வேண்டும். அன்றைய காலத்தில் படிக்காத மேதைகளாக வெளிநாடு போய் சம்பாதித்தார்கள், இப்பொழுது படித்து போகிறார்கள். ஆக வெளிநாடு என்பது நமக்கு வேணும்.
ம்
இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள், இந்தியா முழுவதும் பல தொழில் செய்கிறார்கள். இது கூடி ஒருத்தரை ஒருத்தர் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு.
அண்ணே அண்ணே கிட்டத்தட்ட வந்துண்ணே எங்களுடைய தொலைக்காட்சியில் தெரியுது என்னென்னா, உலகம் முழுதும் இருக்காங்கண்ணே, உலகம் முழுதும் பறந்துருக்காங்க.
இருக்காங்க உலகம் முழுவதும்.
தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்க அங்கெல்லாம் நகரத்தார் இருக்காங்க.
நகரத்தார் நகரத்தார் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்கள வச்சு தான் நம்ம தமிழர்கள் அப்படியே சொல்லலாம்.
சரி.
நகரத்தார் தான் முன்னோடி.
ம்
இப்போ ஒரு ஊர் எக்ஸ்டென்ஷன் ஆகணும்னா மதுரைன்னா சௌராஷ்டிராமாங்க, இந்த ஊர்லேயும் ஐயர் துணிஞ்சு போய் செங்கல்பட்டு ஒரு வீடு வாங்கி கட்டுவார். அது மாதிரி நகரத்தார் தான் துணிஞ்சு ஒரு நாட்டுக்கு மொழி தெரியலனா கூட போவாங்க. அங்கே இருக்க மக்களோட ஒன்றி பழகுவார்கள். கோபம் இல்லாமல் தாபம் இல்லாமல் அனுசரித்து போய் வாழ்க்கையை நடத்தி வெற்றியும் கண்டு வருவார்கள் என்பது மிக மிக நம்மளுடைய அனுசரிப்புக்கு போற்ற தகுந்த செய்திகளாகும்.
சரி அண்ணா, இந்த வழக்கம் போலவே இந்த மாநாடும் வெற்றி பெறவும் நமது சமூகத்திலிருந்து புதிய பேச்சாளர்கள், சமூகத்து விழிப்புணர்வு கிடைக்கவும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வேறு என்ன மாதிரியான ஆர்வம் இருக்கிறவங்க இந்த மாநாட்டுக்காக உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
தொழில் ஆர்வம் இருக்குன்னு சொல்லலாம், அதை கூட நான் சொல்ல மறந்துட்டேன். தொழில் ஆர்வம், தொழில் முனைவோர் பத்து பேருக்கு விருது வழங்க இருக்கிறோம். நம்ம ஆட்சிமார்கள் மாண்புமிகு ஆட்சிகள் இப்போவும் பத்து பேருக்கு கொடுக்குறோம்.
ஆனால் போன முறை நீங்கள் மாண்புமிகு ஆட்சிங்கிறது ரொம்ப ஃபேமஸ், அது ரொம்ப ஃபேமஸ். அது
மாண்புமிகு ஆட்சிகள்னு ஒரு பத்து பேருக்கு விஐபி, சமுதாயத்தில் சமுதாய பணி செய்தவர்கள், சமுதாயத்திற்கு பெருந்தொகை நன்கொடை கொடுத்தவர்கள், ஒரு ஆளுமையாக இருப்பவர்களுக்கு பத்து பேருக்கு. அதே மாதிரி ஒரு பத்து பேருக்கு தொழில் செய்த இளம் சிறார்கள், முதல் தலைமுறை இரண்டாவது தலைமுறையாக இருந்தாலும் தொழிலை கவனிப்பவர்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்கிறோம். இதெல்லாம் இந்த மாநாட்டினுடைய
இது இது வந்து குறிப்பாக வந்து அந்த சாதனையாளர்கள் பெண்களாக இருக்கணும்.
எல்லாமே பத்து பத்து இருபது பேருமே பெண்கள் தான், இருபது பெண்கள் தாங்க.
எ இருபது பேரும் பெ பெண் பெண்களாக இருக்கணும். இப்போ வந்து எப்படின்னா, இப்போ நான் ஒரு இப்போ பத்மஸ்ரீக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் நான் இந்த நான் சாதனையெல்லாம் செஞ்சுருக்கேன், இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், இதில் இவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு அதை குறிப்பாக எடுத்து அனுப்பணும்.
ஆமாம் ஆமாம், அது ஒரு கமிட்டி வச்சு தேர்வு பண்ணி ரொம்ப நியாயமான முறையில் தான் கொடுக்க போகிறோம்.
ஓ, இப்போ எத்தனை அப்ளிகேஷன் வந்தாலும் அது ஒரு தனியாக ஒரு கமிட்டி
ஆ நாற்பது பேர் வந்தாலும் இருபது பேர் தான், அதுக்கு பத்து பேர் இதுக்கு பத்து பேர் ஆ தேர்வு செய்து கொடுக்குறோம்.
அதை தேர்வு பண்ணி கொடுக்குறீங்க. ம்,
அந்த அந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்குது. இந்த நாங்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி விட்டோம். இன்னும் அடுத்த ஆலோசனை கூட்டம் விரைவில் நடத்தி இருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நிகழ்ச்சி நிரல் அழைப்பெல்லாம் அடிக்க போகிறோம். அதில் முழு விவரமும் வந்துடும். வாட்ஸ்அப்பு யூடியூப்பில் எல்லாம் போடுறோம். இந்த அண்ணன் பத்து இதுகளில் எல்லாம் தொடர்பாக எல்லாம் தொலைக்காட்சி அதில் எல்லாம் போடுவார்கள் அப்படின்னு நல்லா.
எங்களுக்கு எங்களுக்கு நீங்கள் மிகவும் சீனியர் அண்ணன், நீங்கள் தான் எங்களுக்கு அண்ணன்.
ஆமாம், எல்லோரும் செய்ய இருக்கான். உங்களுடைய யோசனைகளையும் ஆலோசனையும் சொல்வதுடன் கலந்து கொள்ள வேணுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மகிழ்ச்சி அண்ணன். இந்த மாநாடானது மிகப்பெரிய வெற்றி பெற எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி சார்பாக நான் எங்களால் எந்த அளவிற்கு மக்களிடம் எடுத்து செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு எடுத்து சென்று சிறப்படை செய்வோம்.
மிக்க மிக்க நன்றி. நான் மட்டும் இல்லை, இதில் முப்பது பேர் கமிட்டி மெம்பர் இருக்காங்க.
நன்றி, வணக்கம் அண்ணன்.
எல்லாரும் உங்களுக்கு நன்றி சொல்வார்கள்.
நன்றி, மகிழ்ச்சி அண்ணன், நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.